இன்னைக்கு கர்த்தருடைய வசனம் கேட்கக்கூடாதபடிக்கு தடை செய்கிற காலம். சில சபைகள் எல்லாம் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் தான், இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆவியானவரே பேசணும் ஆசைப்பட்டா கூட அங்கே பேச முடியாது. அதுக்கு மேலே ஆண்டவர் ஏதாவது சொல்லணும்னு நினச்சாலும் சொல்ல முடியாது. கமிட்டியில் சொல்லிடுவாங்க, யோ நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிம்பாங்க. ஒரு முறை ஒரு போதகர் ரொம்ப ஆதங்கத்தோடு சொன்னார், உங்களுடைய செய்தியை எங்கள் சபையில் வைக்கணும்னு எனக்கு ஆசை, நீங்கள் பேசுறதை நாங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் எங்கள் சபையில் இருக்கிற கமிட்டிக்காரனுங்க இருபது நிமிஷத்துக்கு மேலே விட மாட்டாங்க, இவனுங்களை எப்படி திருத்துறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னாரு. உண்மை. அதே வேளையில் நான் சொல்லுவேன், கமிட்டி இருக்கக்கூடிய எத்தனையோ சபையில் உள்ளவர்கள் அழைத்து, ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் மெசேஜ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டவர்களும் இருக்கிறார்கள். எதுக்கு சொல்கிறேன், வசனத்துக்கு கட்டுப்பாடு விதிக்காதிருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுகிற ஒரே மோடு எதுனா கர்த்தருடைய வசனம். அந்த வசனம் சபைக்குள்ளே வருவதற்கு தடுக்கக்கூடாது, அந்த வசனம் வீட்டுக்குள்ளே வருவதற்கு தடுக்கக்கூடாது, அந்த வசனம் உங்களுக்குள்ளே வருவதற்கு தடுக்கக்கூடாது. இன்னைக்கு நமக்கு நாமே நிறைய கட்டுப்பாடு இருக்குது, நமக்கு நாமே நிறைய கட்டுப்பாடு. வந்து உட்காந்துருப்பாங்க, இன்ன இன்ன டைப்பான மெசேஜ் தான் அவங்க விரும்புவாங்க. ஒரு சிலர்லாம் அந்த டைப்பை தவிர வேற ஏதாவது டைப் வந்தால் ஒத்துக்க மாட்டாங்க. இது ஊழியர்களுக்குள்ளேயும் இருக்குது. சபைக்கு வந்து செய்தி கொடுக்கும்போது பாசிட்டிவ் மெசேஜ் தான் கொடுக்கணும்னு சொல்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பாசிட்டிவ் மெசேஜுங்கிறது நான் எப்படி சொல்லுவேன்னா, அவனுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி முடிவு பாசிட்டிவாக இருக்கணும், அதான் முக்கியம். அவன் பாவத்தை உணர்த்த வேண்டியது அவசியம் அல்லவா? கடைசியாக அந்த பாவத்திலிருந்து விடுதலையாவது எப்படி என்பதுதான் பாசிட்டிவ். பாவத்தை பற்றியே பேசாமல் இருக்கிறது பாசிட்டிவ் இல்லை. என்ன சொல்வேன், பாவத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது சின். நீங்கள் பாவத்தை பற்றி பேசாமல் இருப்பதே பாவம். இன்னைக்கு சபைகளுக்குள்ள positive message, motivational message. Motivational message தப்பல்ல. மோட்டிவேஷனல் மெசேஜ் எப்படி கொடுக்கணும்? இப்போ ஒரு டாக்டர் இருக்கிறாரு, ஒரு பேஷண்ட்டை பார்த்து சொல்றாரு, கவலைப்படாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக சுகமாயிருவீங்க, உங்களை சுகமாக்கிடலாம், இந்த ஆப்ரேஷன் முடியும் போது you will be perfect அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு ஆப்ரேஷனை பண்ணணுமா வேண்டாமா? மோட்டிவேஷனாக பேசணுன்றதுக்காக ஆப்ரேஷன் பண்ணா முட்டா எப்படி? மோட்டிவேஷன் is important, அதை விட முக்கியம் ஆப்ரேஷன். க்ளீன் பண்ணாமல், வியாதியை க்ளீன் பண்ணாமல் என்ன மோட்டிவேஷனை பேசி என்ன பிரயோஜனம்? ஒரு பையனை பார்த்து மோட்டிவேஷனாக பேசுகிறோம், கவலைப்படாதடா, மார்க் கம்மியாக இருக்கிற பையனை பார்த்து சொல்கிறோம், கவலைப்படாதடா, நல்ல மார்க் எடுப்ப நீ, உன்னால் முடியும், எதிர்காலத்தில் அப்படி வருவ இப்படி வருவ எல்லாம் சொல்கிறோம். படிக்கணும்ல, நீ எதுவும் செய்ய வேண்டாம், புக்கை தூக்கி போடு, நல்லா உட்காந்து கண்ணை மூடி கனவு காணு, நீ வாழ்க்கையில் மேலே வந்துடுவ. வருவானா? வரமாட்டான். மோட்டிவேஷனும் இம்பார்ட்டன்ட், அதே நேரத்தில் அவன் பண்ண வேண்டிய ஒர்க்கும் இம்பார்ட்டன்ட். அதைத்தான் சொல்கிற வரேன். சபைகளுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், இல்லைன்னு சொல்லலை. அட் the same time அந்த பாசிட்டிவோடு கூட அங்கே இருக்கிற நெகட்டிவையும் க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறேன். இன்னைக்கு அதுக்கு கட்டுப்பாடு சபைகளில், வசனம் பேசுவதற்கு கட்டுப்பாடு. இந்த டைப் ஆஃப் மெசேஜ் தான் பேசணும். பாவத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சபை இருக்குது, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. பாவத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு சபை இருக்குது. இன்னைக்கு நிறைய சபைகளில் பாவத்தை பற்றி பேசுறதுக்கு அனுமதி கிடையாது. இன்னும் பல சபைகளில் நியாயத்தீர்ப்பை பற்றி பேசுறதுக்கு அனுமதி கிடையாது.